வணக்கம் friends, welcome to JC Builders. நம்ம வந்து லோடு பீரிங் ஸ்ட்ரக்சர், அதாவது கருங்கல் அஸ்திவாரம் போடும்போது நம்ம வந்து மூலக்கட்டை போடுவோம். மூலக்கட்டை போட்டு தான் 4 மூலைக்கும் நூல் கட்டி கட்டடம் போடுவோம். இப்போ பில்லர் போட்டு கட்டும்போது, அதாவது காலம் ரைஸ் பண்ணி நம்ம கட்டும்போது மூலக்கட்டை போடணுமா என்பதை குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து புதுசாக தொழில் பழகிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போ கீழே வந்து பிளின்த்து பீம் வந்து கீழே ஆல்ரெடி போட்டாச்சு, பிளின்த்து பீமு போட்டாச்சு. இப்போ பேஸ்மெண்ட் ஹைட்டு வந்து அவ்வளோதான். அதை வந்து நம்ம முடிவு பண்ணிட்டோம், இவ்வளோ தான் ஹைட்டு. இதுக்கு மேலே வந்து பேஸ்மெண்ட் பெல்ட் மட்டும் இதுக்கு மேலே வரும். அப்போ ஹைட் இவ்வளோ தான். அப்போ வந்து நம்ம எப்படி மூலக்கட்டை போடாமல் என்ன செய்யலாம் அப்படின்னா, இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கள். இப்போ நம்ம வந்து சாப்பீஸில் மார்க் பண்ணியிருக்கோம். சாப்பீஸில் மார்க் பண்ணியிருக்கிறோம். என்ன கணக்கில் மார்க் பண்ணியிருக்கிறோம்னா, இந்த கல்லினுடைய உயரமும் கலவை கணம் ஒரு அரை இன்ச்சு, அப்போ 3ன்னா 3.5 இன்ச்சு கணக்கு பண்ணிக்கிறணும். அப்படி நம்ம மார்க் பண்ணி இங்கே கொண்டு வந்து இங்கே பாருங்கள், இது முதற்கல், ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது, 7, 8, 9, 10, 11 கல் இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். மேலே வந்து குத்துக்கள் விழுகிற மாதிரி மேலே மார்க் பண்ணியிருக்கிறோம். ஒருவேளை படுக்குக்கல் வந்துச்சு அப்படின்னா படுக்குக்கல் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி அந்த சைடுமே மார்க் பண்ணியிருக்கிறோம். வாங்க, இதை பார்த்தீங்களா, இங்கிட்டுமே அதே மாதிரி நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். அப்போ நம்ம ரெண்டு சைடுமே வந்து ஒன்று போல் மார்க் பண்ணிட்டோம். நீ அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா, இதில் வந்து நம்ம ஒரு கல் எடுத்து நம்ம தூக்கு பார்த்துக்கிறணும். இங்கே வச்சு நம்ம தூக்கு பார்த்துட்டு நமக்கு அளவு எவ்வளோ வருதுன்னு பார்த்து மெஷர் பண்ணிவிட்டு இந்த அளவு அந்த அளவை நம்ம அளந்துட்டு ஒன்று போல் அளவு வச்சுட்டு ஒரு கல்லை வந்து கலவு கணம் வச்சு தூக்கு பார்த்துட்டு இந்த கம்பியை வந்து என்ன செஞ்சுக்கலாம், அப்படியே இந்த கட்டியிருக்கோம் பாருங்கள், இந்த மாதிரி கட்டிக்கிறணும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட்டிக்கணும். தூக்கு வச்சுட்டு இதே போல் அங்கேயும் கட்டிட்டு ஒவ்வொரு கல்லுக்கு மாற மாற அடுத்து அப்படியே எதுக்கு கல் எதுக்கு நேரம் வருதோ அப்படி மாற்றிக்கணும். அதுக்கடுத்து இப்படி கம்பி மட்டும் இந்த நீளம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்படி ஒவ்வொரு கல்லுக்குமே வந்து நம்ம என்ன செஞ்சுக்கிறோம்னா, நம்ம மாற்றி மாற்றி கொண்டு போய்கிட்டே இருக்கணும். இப்படி நம்ம கொண்டு போகும்போது நம்ம மூலக்கட்டை போடாமல் அந்த டயத்தை வேஸ்ட் பண்ணாத அளவுக்கு நம்ம அருமையாக கட்டி முடிக்க ஏதுவாக இருக்கும். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. வேறு டவுட் இருந்தாலும் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.